திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மதே ஸ்ரீ குருவே நமக. குரு பெயர்ச்சி பலன் 2024 பார்க்க போகிறோங்க. இதுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாங்க எப்படி பார்க்க போகிறோம். அவங்க ரிஷப ராசிக்கு மேஷத்துலேருந்து ரிஷப ராசிக்கு குரு மாறுறாருங்க. மேஷத்துக்கு மாறுற ரிஷபத்துக்கு மாறுற குரு வந்து விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீடு. ஏழாவது வீடு குடும்பஸ்தானம். ஆக்சுவலாக குடும்பஸ்தானம் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு எப்பயுமே நல்ல விதமாக தாங்க இருக்கும். ஏன்னா அவங்க வந்து கர்மஸ்தானத்தில் பிறந்தவங்க. அந்த எப்படின்னா எட்டாவது வீடு விருச்சிகங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது வீட்டில் பிறந்திருக்காங்க. அந்த எட்டாவது வீடுங்கிறதே அவங்க கர்மாவை கழிக்கிறது தான். அந்த கர்மாவை கழிக்கிறதுனால அவங்களோட இது புண்ணிய பலனே அவங்க குடும்பம், மனைவி, மக்கள் இவங்க தான். இந்த புண்ணிய பலன் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிறையா பேருக்கு குடும்பம் இருக்குது சரியில்லை, பிள்ளை இருக்குது சரியில்லை, அப்படியே புலம்புவாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரவங்களை மட்டும் பாருங்களேன், குடும்பம் எப்பயுமே நல்லாயிருக்கும். அவங்களுக்கு குடும்பம், பிள்ளைகள் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பிள்ளைகளை வச்சு எனக்கு நிம்மதியாக தான் இருக்குது, பிரச்சனையே இல்லை. ஆனால் என்ன கடன் பிரச்சனை இருக்குது, வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு எனக்கு வருமானங்கிறது கம்மியாக இருக்குது. அப்படி தான் விருச்சிக ராசிக்காரவங்க புலம்புவாங்களே தவிர என் பிள்ளை இருக்கே அப்படின்லாம் யாரும் திட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு புண்ணிய ஸ்தானத்தில் கர்ம வீட்டில் பிறந்து புண்ணிய பலனுங்கிறது அந்த பிள்ளைகளை வச்சு தான். அந்த பிள்ளைகள் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது குருவோட வீட்டில், குருவோட வீடு மீனம், அஞ்சாவது வீடு வந்து அவங்களுக்கு அந்த புண்ணிய பலனை கொடுத்துருது. பூர்வ புண்ணியங்கிறது அந்த அஞ்சாவது வீடு. ரெண்டாவது வீடு குடும்ப வீடுங்கிறது குரு தான். அந்த குரு வந்து பாருங்கள், குடும்ப வீட்லேயும் இருக்கார், அந்த புண்ணிய பலனான பூர்வ புண்ணிய பலனான குழந்தைகள்ங்கிற பாக்கியஸ்தானத்தை கொடுக்குற அஞ்சாவது வீட்லேயும் குரு வீடாகவே இருக்குது அவங்களுக்கு. அதனால தான் சொன்னேன், அந்த குடும்பமும் சரி பிள்ளையும் சரி அவங்களுக்கு என்றைக்குமே எந்த குறையுமே இருக்காது விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இந்த குருவை வச்சு. ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் தான் அந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கனால விருச்சிக ராசி அந்த ஒரு விதத்தில் குடுப்பனை வாய்ந்தவங்க. அந்த விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு தான் இப்போ ஏழாம் இடத்துல ஏழாம் வீட்டில் குரு வந்துட்டார். ஏழாம் வீட்டில் குரு வந்தால் தான் தொழில் விஷயங்கள் எனக்கு இப்போ தொழிலில் நிறைய சிக்கல் இருக்குது, இந்த தொழில் நல்லா இருக்குமா, ரெண்டாவது ஒரு தொழில் வைக்கலாமான்னு தாராளமாக இந்த இடத்துல ரெண்டாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். அதை கொஞ்சம் பார்த்து ரொம்ப முதலீடு இல்லாமல் ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற தொழிலுமே டெவலப் பண்ணி பல விஷயங்கள் கொண்டு வர அளவுக்கு இந்த வருடம் 2024 நல்லா இருக்குது. அதேமாரி இவங்களோட அஞ்சாவது பார்வையாக 11வது வீட்டை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். அவங்க லாபஸ்தானத்தை பார்க்குறப்ப இவங்களோட கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சு, இப்போ நான் பிஸ்னஸில் டெவலப் ஆவேனா அப்படிங்கிறப்ப நிச்சயம் இந்த வருஷம் டெவலப் ஆவீங்க. உங்கள் பிஸ்னஸில் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு வருமானம் கூட வந்து எனக்கு நல்லபடியாக என் குடும்பத்தை ரன் பண்ணுவேனா, குடும்பம் எனக்கு நல்லா இருக்குது, என் குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு எனக்கு அந்த பணம் கிடைக்குமானா நிச்சயம் அந்த பணம் கிடைக்குங்க. அதேமாரி உங்களுக்கு வந்து அந்த ஏழாம் பார்வையை உங்கள் ராசியவே பார்க்குறாரு. சரியா? விருச்சிகத்துலேருந்து அந்த ஏழாம் பார்வையை உங்கள் ராசியே பார்க்குறாரு. ஆனால் சனியும் அதே தான் பார்க்குறாரு, 10ஆம் பார்வையை உங்கள் வீட்டையே தான் பார்க்குறாரு. அப்போ உங்கள் வீட்டில் சனியோட பார்வையும் உங்கள் மேலே இருக்குது, குருவோட பார்வையும் உங்கள் மேலே இருக்குது. இதில் என்னென்னா சனியும் குருவும் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நண்பர்கள். அது எப்படி சொல்கிறது, நட்பு ஸ்தானம் ரெண்டு பேருமே. அப்போ அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேருமே பாதகம் செய்ய மாட்டாங்க. பாதகம் செய்யாதப்போ உங்களோட கடின உழைப்புங்கிறது சனி.
முதலீடு பெரிய பெரிய ப்ராஃபிட் பல்காக சில்லற சில்லறையாக கொடுக்குறவர் சனி. சில்லற சில்லறையாக நான் 10ஆம் பார்வையே இவ்வளோ நாள் உனக்கு கொடுத்தேன், இந்த 1000 ரூபா வச்சுக்கோ, இந்த 50 ரூபா வச்சுக்கோ அப்படின்னு சில்லற சில்லறையாக கொடுத்தேன். பல்காக கொடுக்குற கடவுள் யார் தெரியுமா? அந்த குரு தாங்க. உங்களுக்கு அவருமே உங்களோட விருச்சிக ராசியை பார்க்குறப்ப வந்து இப்போ நீங்கள் எது வச்சாலுமே 50,000 ஒருத்தன் கொடுக்கல, உடனே அந்த 50,000 வரும். அவன் 1,00,000 ரூபா பெண்டிங்லேயே இருக்கேன், என்ன செய்கிறது அப்படின்னா அந்த 1,00,000 ரூபா வரும். இப்போ பல்காக இப்போ அந்த அமௌண்ட்டு உங்கள் ராசியே பார்க்குறனால நிச்சயம் குருவோட பார்வை, சனியோட பார்வை இருந்தப்ப ஏதோ இன்றைக்கி சாப்பாடுக்கு எனக்கு காசு வந்துச்சு, இன்றைக்கி என் சாப்பாடுக்கு காசு வந்துச்சு அப்படி இருந்த நீங்கள் இன்றைக்கி என் தொழிலில் ஒரு லாபம் அடிக்கிறேன், என்னோட வேலை பார்க்குற இடத்துல நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற தாட் மைண்ட் வரக்கூடிய வருடம் தாங்க இந்த 2024. அப்போ உங்கள் 9வது பார்வையை உங்கள் 3வது இதை பார்க்குறாங்க. சின்ன சின்ன அலைச்சல் இருக்கும். சின்ன சின்ன அலைச்சல் 2 ஸ்டாப் தூரம் போய் அலைஞ்சி அந்த பொருளை கொடுத்துட்டு வரணும், 10 ஸ்டாப் தூரம் அலைஞ்சு அந்த பொருளை கொடுத்துட்டு வரணும், இல்லை ஒரு ஊர் விட்டு ஊர் போய் அந்த பொருளை கொடுத்துட்டு வந்தால் எனக்கு காசு. அப்போ அந்த பொருளை போய் கொடுக்க சிறு அலைச்சல் இருக்கும். அந்த அலைச்சல் நீங்கள் கொஞ்சம் யோசிக்காமல் கட கட கடன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்கள் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய வருடம். உங்கள் குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் வண்டி வந்து எங்கேயுமே ரிப்பேர் ஆகாமல் ஓடும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரிப்பேர் ஆகாமல் ஓடக்கூடிய வருடம் தான் இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு அமோகமான வருடம். இதை நீங்கள் சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, உங்கள் பிள்ளையை வச்சு பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனை ரெண்டுமே குடும்பத்தை வச்சு பிள்ளையை வச்சு இல்லாதப்ப பிரச்சனைங்கிறது பணத்தை வச்சு தாங்க உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஃபுல்லாக இருக்குது. அந்த பண பிரச்சனையுமே இந்த வருடம் கிளியர் ஆகும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு கடின உழைப்பு கொடுக்குறீங்க, எந்த அளவுக்கு அந்த பணத்தை யார் யார்கிட்ட வசூல் பண்ணி கரெக்டாக செயல்படுத்துகிறீங்களோ உங்கள் செயலுக்கும் திறனுக்கும் தான் இந்த வருடம் காசு அள்ளி கொட்ட போகிறது. அது எந்த அளவுக்கு தெளிவாக வேலை காட்டி நல்ல வேலைக்காரன் ஆனால் காசு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலை திறமை காட்டக்கூடிய வருடமே இந்த வருடம். இந்த வருடத்தை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அமோகமாக இருக்குங்க. நீங்கள் குரு ஸ்தலத்துக்கு போய் கூட குரு பகவானை வழிபடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து குரு பகவான் வந்து முல்லைப்பூ மாலை போட்டு அதே மாதிரி மஞ்ச வஸ்திரம் சாத்தி வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருந்து குரு பகவானை வழிபட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கை சிறக்கும். வாழ்க்கையில் பல மடங்கு முன்னேற்றம் இருக்கும். தில்லை அம்பலம்.